என் பெயர் ஆகாஷ். நான் கல்லூரியில் படித்தபோது நடந்த சம்பவம் இது. நான் படிப்பில் மிகவும் புத்திசாலித்தனமாக இருந்தேன். என் வீட்டில் நிலைமை அவ்வளவு நன்றாக இல்லை. என் வீட்டில் என் அம்மா மட்டுமே இருந்தாள். என் அப்பா என் குழந்தை பருவத்திலேயே இறந்து விட்டார். என் அம்மா மக்களின் துணிகளை தைத்து என்னை வளர்த்து படிக்க வைத்தார். நாங்கள் எப்படியோ பிழைப்பு நடத்தி வந்தோம். நான் பட்டப்படிப்பு படித்து கொண்டிருந்தேன். ஆனால் நான் என் அம்மாவுக்கு உதவ வேண்டும் என்ற உணர்வு எனக்கு அதிகமாக இருந்தது. அதனால்தான் ஒரு நாள் நான் தனிப்பட்ட முறையில் பாடம் கற்பிக்க முடிவு செய்தேன். இந்த விஷயத்தை என் ஆசிரியரிடம் சொன்னபோது அவருக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. அவர் எனக்கு நிறைய ஆதரவு கொடுத்தார். அதனால்தான் நான் தனிப்பட்ட முறையில் பாடம் கற்பிக்க ஆரம்பித்தேன். எனக்கு 2 மணிக்கு கல்லூரி முடிந்துவிடும். பின்னர் மாலை 4 மணி எல்லோருடைய வீட்டிற்கும் சென்று ஒவ்வொருவருக்கும் 1 மணி நேரம் பாடம் கற்பிப்பேன். நான் இதனால் நல்ல பணம் சம்பாதித்ததால் என் அம்மாவும் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தார். நாட்கள் நகர்ந்தன. ஒரு நாள் என் ஆசிரியர் என்னிடம், ஆகாஷ், எனக்கு ஒரே ஒரு மகள் இருக்கிறாள். அவள் 10ஆம் வகுப்பில் படிக்கிறாள். நீ அவளுக்கு பாடம் கற்பித்தால் நான் உனக்கு நன்றி கடன் பட்டிருப்பேன் என்றார். அவர் ஒரு ஆசிரியராக இருந்ததால் அவர் தன் மகளுக்கு தானே பாடம் கற்பிக்க முடியும் என்பதால் நான் ஆச்சரியப்பட்டேன். ஆனால் அவர், என் மகள் மிகவும் குறும்புக்காரி, அவள் என்னிடம் படிக்க மாட்டாள். நீ என் மகளுக்கு பாடம் கற்பித்தால் நான் உனக்கு நல்ல பணம் கொடுப்பேன் என்றார். அவர் சொன்னதை கேட்டு நானும் மகிழ்ச்சி அடைந்தேன். ஏனென்றால் என் ஆசிரியர் மிகவும் பணக்காரர் என்பதை நான் அறிந்திருந்தேன். அவர் ஒரு பேராசிரியர். அவர் ஒரு ஆன்லைன் வணிகத்தையும் நடத்தி வந்தார். அதனால் அவர் எனக்கு நல்ல கட்டணம் செலுத்த முடியும். நான் பாடம் கற்பிக்க சம்மதித்தேன். சரி சார், 2-3 நாட்களில் நான் உங்கள் வீட்டிற்கு வருவேன் என்று நான் சொன்னேன். ஆனால் ஆசிரியர் என்னிடம், ஆகாஷ், நீ இன்றிலிருந்தே வரலாம் என்றார். கல்லூரி முடிந்ததும் நான் ஆசிரியருடன் அவரது வீட்டிற்கு சென்றேன். அவர் என்னை வரவேற்பறையில் அமர வைத்து, நான் இப்போது என் மகளை அனுப்புகிறேன் என்றார். நான் 3-4 நிமிடங்கள் காத்திருந்தேன். கொஞ்சம் நேரம் கழித்து அவரது மகள் வரவேற்பறைக்கு வந்ததும் அவளை பார்த்து நான் ஆச்சரியப்பட்டேன். ஏனென்றால் அவள் மிகவும் அழகாக இருந்தாள். என் கண்களை என்னால் நம்ப முடியவில்லை. என் முன்னால் அமர்ந்திருந்தது ஒரு பெண்ணா அல்லது ஒரு தேவதையா என்று. அவள் என் முன்னால் வந்து அமர்ந்தாள். இதற்கு முன்பு நான் பெண்களுடன் பேசவில்லை. ஏனென்றால் நான் கொஞ்சம் வெட்கப்படும் பையன். என் அம்மா என்னை மிகவும் நன்றாக வளர்த்திருந்தார். எனக்கு சகோதரி இல்லை. நான் ஒரே ஒரு மகன்.
இதனால் நான் அந்த பெண்ணுடன் மிகவும் மரியாதையுடன் பேசிக் கொண்டிருந்தேன். சிறிது நேரம் அவளுக்கு பாடம் கற்பித்தேன். அதன் பிறகு இன்று இவ்வளவு போதும் என்று அவளிடம் சொல்லிவிட்டு வீட்டிற்கு சென்றேன். ஆனால் என் மனம் இன்னும் அந்த பெண்ணை பற்றியே யோசித்துக் கொண்டிருந்தது. அந்த பெண்ணின் பெயர் சஞ்சனா. சஞ்சனா மிகவும் அழகாக இருந்தாள். சஞ்சனா எனக்கு மிகவும் தீவிரமான இயல்பு கொண்டவளாக தோன்றினாள். பார்க்க குறும்புக்காரி போல் தெரியவில்லை. ஆனால் அடுத்த நாள் நான் ஆச்சரியப்பட்டேன். ஏனென்றால் நான் சஞ்சனாவின் வீட்டிற்கு சொல்லாமல் சென்று விட்டேன். நான் சஞ்சனாவை குட்டையான ஆடையுடன் பார்த்தபோது நான் உடனடியாக என் கண்களை தாழ்த்தி கொண்டேன். அவள் தன் நண்பர்களுடன் விளையாடி கொண்டிருந்தாள். நான் அவளை ஒரு முறை மட்டுமே பார்த்தேன். ஆனால் அவள் என்னை பார்த்ததும் உடனடியாக உள்ளே சென்றாள். சிறிது நேரம் கழித்து அவள் என்னிடம் படிக்க வந்தாள். அப்போது அவள் சற்று நீளமான டி ஷர்ட் அணிந்திருந்தாள். இதற்கு முன்பு அவள் மிகவும் குட்டையான டாப்பை அணிந்திருந்தாள். அவள் நாளை எனக்கு தேர்வு இருக்கிறது என்றாள். நான் அவளுக்கு தேர்வுக்கான தயாரிப்புகளை செய்ய வைத்தேன். மேலும் இந்த தேர்வில் நல்ல மதிப்பெண்கள் எடுக்க வேண்டும் என்று அவளுக்கு எச்சரித்தேன். ஏனென்றால் நான் அவளுக்கு மிகவும் நன்றாக தயாரித்திருக்கின்றேன். என் வார்த்தைக்கு அவள், இல்லை சார், எனக்கு உயிரியல் மிகவும் கடினமாக இருக்கிறது. நான் நல்ல மதிப்பெண்கள் எடுக்க முடியாது. ஆனால் நான் தேர்ச்சி பெறுவேன் என்றாள். அவள் சொன்னதை கேட்டு நான் ஆச்சரியப்பட்டேன். அவள் அழுவதற்கு முன், சரி, நீ தோல்வியடைந்தால் என்ன செய்வது என்று நான் அவளிடம் சொன்னேன். அதற்கு அவள், சார், நீங்கள் எனக்கு எந்த தண்டனை கொடுத்தாலும் எனக்கு சம்மதம் என்றாள். அவள் சொன்னதை கேட்டு நான் குறும்புத்தனமாக சிரித்தேன். சரி, நீ தோல்வியடைந்தால் நான் உனக்கு தண்டனை கொடுப்பேன் என்று நான் சொன்னேன். இப்போது நான் அவள் தேர்வில் எப்போது தோல்வியடைவாள் என்று காத்திருந்தேன். அப்போது நான் அவளுக்கு ஏதாவது தண்டனை கொடுக்க முடியும். ஏன் என்று தெரியவில்லை. சஞ்சனாவை கிண்டல் செய்வதில் எனக்கு மிகவும் வேடிக்கையாக இருந்தது. அடுத்த நாள் கடவுள் என் பிரார்த்தனையை கேட்டார். அவள் தேர்வில் தோல்வியடைந்தாள். என் இதயம் மகிழ்ச்சியில் துள்ளியது. ஆனால் நான் என் முகத்தில் ஒரு செயற்கையான கோபத்தை வைத்து சஞ்சனாவிடம், இது என்ன, நான் உனக்கு இவ்வளவு நன்றாக தயாரித்தேன், ஆனால் நீ தேர்வில் தோல்வியடைந்து விட்டாய் என்றேன். அவள், சார், நீங்கள் எனக்கு எந்த தண்டனை கொடுத்தாலும் எனக்கு சம்மதம். ஆனால் நான் படித்த அனைத்தையும் மறந்து விட்டேன். நான் என்ன செய்ய முடியும்? எனக்கு உயிரியல் மிகவும் கடினமாக இருக்கிறது என்றாள். அவள் மிகவும் அப்பாவியாக என்னிடம் சொல்லிக் கொண்டிருந்தாள். நான் நேற்று உன்னிடம் என்ன சொன்னேன் என்று நான் அவளிடம் சொன்னேன். அவள், நீங்கள் சொன்னீர்கள் நான் தேர்வை நன்றாக எழுதவில்லை மற்றும் தோல்வியடைந்தால் நீங்கள் எனக்கு தண்டனை கொடுப்பீர்கள் என்றாள். சரி, உனக்கு என்ன தண்டனை வேண்டும் என்று நான் அவளிடம் சொன்னேன். நீங்கள் எனக்கு எந்த தண்டனை கொடுத்தாலும் எனக்கு சம்மதம் என்றாள். அவளது அப்பாவித்தனத்தையும் அழகையும் பார்த்து என் மனம் சலனப்பட்டது. நான் அவளை ஒரு முறை பார்த்தேன். நாங்கள் இருவர் தவிர வேறு யாரும் இல்லை.
எனக்கு அருகில் இவ்வளவு அழகான பெண் இருந்தாள். அவளது அழகை பார்த்து என் மனதில் வினோதமான எண்ணங்கள் தோன்றின. எனக்குள் ஒரு பிசாசு குடியேறியிருந்தது. நான் அவளிடம் மெதுவாக, சரி, என் அருகில் வா, நான் உனக்கு தண்டனை கொடுக்க விரும்புகிறேன் என்றேன். சஞ்சனா மிகவும் அப்பாவியாக இருந்தாள். அவள் என் வார்த்தையை ஏற்றுக்கொண்டு என் அருகில் வந்து அமர்ந்தாள். உனக்கு எத்தனை வயது என்று நான் அவளிடம் கேட்டேன். அவள் எனக்கு 14 வயது என்றாள். அவளுக்கு 14 வயதும் எனக்கு 21 வயதும். நான் உனக்கு எந்த தண்டனை கொடுத்தாலும் நீ அதை உன் குடும்பத்தாருக்கு சொல்லுவாயா என்று நான் அவளிடம் சொன்னேன். அவள், இல்லை சார், நான் உங்கள் தண்டனையை ஏன் சொல்ல வேண்டும்? அப்படி செய்தால் அப்பா என் மீது கோபப்படுவார். ஏனென்றால் நீங்கள் எனக்கு பாடம் கற்பித்த போதிலும் நான் படிப்பில் கவனம் செலுத்தவில்லை. அதனால் நான் அந்த தண்டனையை யாரிடமும் சொல்ல மாட்டேன் என்றாள். நான் அமைதியாகி விட்டேன். அவளது ரோஜா இதழ்களை பார்த்து அவளை அணைத்து முத்தமிட என் இதயம் விரும்பியது. ஆனால் என் இதயம் அதை மறுத்தது. எங்கோ என் அம்மாவின் நல்ல வளர்ப்பு என்னை தடுத்தது. அதனால் நான் முடிவு செய்து அவளிடம், இல்லை, நான் இன்று உனக்கு தண்டனை கொடுக்க மாட்டேன். ஆனால் எதிர்காலத்தில் நீ எந்த தேர்விலும் இது போன்ற தவறை செய்து தோல்வியடைந்தால் நான் உனக்கு கண்டிப்பாக தண்டனை கொடுப்பேன். சரி, இன்று உன்னை மன்னிக்கிறேன் என்றேன். அவள் மகிழ்ச்சி அடைந்தாள். நான் மீண்டும் அவளுக்கு பாடம் கற்பிக்க ஆரம்பித்தேன். ஒரு நாள் நான் கல்லூரியில் இருந்தபோது ஆசிரியர் என் அருகில் வந்து, ஆகாஷ் உட்கார், நான் சஞ்சனாவை பற்றி உன்னிடம் பேச வேண்டும் என்றார். இதை கேட்டு நான் ஆச்சரியப்பட்டேன். திடீரென்று அவர் என்ன பேச வேண்டும் என்று. ஆனால் ஆசிரியர், ஆகாஷ், நான் உன்னை நம்புகிறேன். நீ மிகவும் நல்ல பையன். அதனால்தான் என் மகள் உன் வீட்டிற்கு செல்ல வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். ஏனென்றால் நான் ஒரு வேலைக்காக வெளியே செல்ல வேண்டும். ஆனால் இந்த நகரத்தில் எனக்கு யாரும் இல்லை. யாரிடம் என் மகளை விட்டுவிட்டு செல்ல முடியும்? மேலும் அவளுக்கு தேர்வுகள் நடந்து கொண்டிருக்கின்றன. நீ அவளுக்கு பாடம் கற்பிக்க முடியும் என்று நினைத்தேன். அதனால் தான் நான் அவளை உன்னிடம் விட்டு விடுகிறேன். உங்கள் வீட்டில் உன் அம்மா இருக்கிறாள். அவள் அவளை கவனித்துக் கொள்வாள் என்றார். நான் ஆசிரியரின் பேச்சை கேட்டதும் நான் என்ன முடிவு செய்ய வேண்டும் என்று ஆச்சரியத்தில் மூழ்கினேன். ஆனால் நான் ஆசிரியரிடம், சார் பரவாயில்லை, நான் உங்கள் மகளை என் வீட்டிலேயே வைத்து பாடம் கற்பிப்பேன் என்றேன். ஆனால் உள்ளே என் இதயம் மிகவும் கவலைப்பட்டது. ஏனென்றால் நான் மிகவும் கடினமான முடிவை எடுத்திருந்தேன். என் வீட்டில் சஞ்சனாவை பார்த்தால் என் இதயத்தை நான் எப்படி கட்டுப்படுத்த முடியும் என்று. இவ்வளவு அழகான பெண் என் அருகில் என்னுடன் இருக்கப் போகிறாள். அதன் பிறகு என் அம்மாவை பற்றி நினைத்தேன். அவள் வீட்டில் இருப்பாள். நான் அவளை என் அம்மா அருகில் தூங்க வைப்பேன். இதை நினைத்து நான் ஆசிரியரிடம் ஆம் என்றேன். பின்னர் ஆசிரியர் என்னை தன்னுடன் வீட்டிற்கு அழைத்துச் சென்றார். ஆசிரியர் சஞ்சனாவுக்கு முன்னமே தொலைபேசியில் தயாராக இருக்க சொல்லியிருந்தார். அவளுடன் ஒரு சிறிய பையும் இருந்தது. சஞ்சனா மிகவும் சோகமாக இருந்தாள். ஆசிரியர் அவளுக்கு விளக்க ஆரம்பித்தார். மகளே பார், உன் ஆசிரியரை தொந்தரவு செய்யாதே. இப்போது இவர் உனக்கு பாடம் கற்பிப்பார் மற்றும் இவரது அம்மா உன்னை கவனித்துக் கொள்வார். நான் இவரை நம்புகிறேன். ஆனால் நீ மிகவும் குறும்புக்காரி. நீ ஆகாஷை தொந்தரவு செய்து அவர் உன்னை திட்டி விடுவாரோ என்று எனக்கு பயமாக இருக்கிறது. அதனால் நான் உன்னை தொந்தரவு செய்ய வேண்டாம் என்று விரும்புகிறேன். மற்றும் அவர் பாடம் கற்பிப்பது போல் படிக்க வேண்டும். உன் ஆசிரியர் என்ன சொல்கிறாரோ அதை செய்ய வேண்டும். சஞ்சனா, சரி அப்பா, நான் ஒருபோதும் ஆசிரியருக்கு புகார் செய்ய வாய்ப்பு கொடுக்க மாட்டேன் மற்றும் ஆசிரியரை தொந்தரவு செய்ய மாட்டேன் என்றாள். இப்படி நான் சஞ்சனாவை என் வீட்டிற்கு அழைத்துச் சென்றேன். எந்த வாகனமும் இல்லை. நான் மோட்டார் சைக்கிளில் இருந்தேன். அதனால் சஞ்சனாவை என் பின்னால் அமர வைத்தேன். அவளது பையை என் முன்னால் வைத்தேன். சஞ்சனா மிகவும் வசதியாக அமர்ந்தாள். அவள் என் தோளில் ஒரு கையை வைத்தாள். எனக்கு ஏதோ விசித்திரமாக உணர்ந்தேன். என் இதயம் துடித்தது. நான் அந்த பெண்ணிடமிருந்து விலகி இருக்க எவ்வளவு விரும்பினேனோ அவ்வளவுக்கு என் இதயம் அவளை நோக்கி ஈர்க்கப்பட்டது. ஆனால் நான் என்னை கட்டுப்படுத்தி அவளை என் வீட்டிற்கு அழைத்துச் சென்றேன். அம்மா அவளை பார்த்து மிகவும் ஆச்சரியப்பட்டாள். நான் அம்மாவுக்கு எல்லாவற்றையும் சொன்னேன். அம்மா, இங்கே வா மகனே, நான் உன்னிடம் பேச வேண்டும் என்றாள். நான் அம்மாவின் அறைக்கு சென்றேன். அம்மா, மகனே, இது என்ன செய்தாய்? உன் உறவினரின் திருமணம் இருக்கிறது என்பதை நீ அறிவாய் அல்லவா? அங்கு நானும் செல்ல வேண்டும். அந்த திருமணம் வேறு நகரத்தில் இருக்கிறது. நான் 3-4 நாட்களுக்கு பிறகுதான் வருவேன். இப்போது நீ சஞ்சனாவை அழைத்து வந்து விட்டாய். அப்போ அவள் தனியாக எப்படி இருப்பாள் என்றாள். அம்மாவின் பேச்சை கேட்டு எனக்கு அந்த எண்ணம் வந்தது. நான் அதை மறந்துவிட்டேன். அவர்களுக்கு ஒரு திருமணத்திற்கு செல்ல வேண்டும். இப்போது நான் என்ன செய்வது? நான் மிகவும் விசித்திரமாக உணர்ந்தேன். ஆனால் நான் என்னையே சமாதானப்படுத்தி கொண்டேன். அம்மாவிடம், இப்போது பிரச்சனைக்கு ஒரு தீர்வு காண்போம். நான் சஞ்சனாவை திருப்பி அனுப்ப முடியாது. ஏனென்றால் சஞ்சனாவின் அப்பா சென்று விட்டார். நான் இப்போது ஆசிரியரை மறுத்தால் அது அவருக்கு பிடிக்காது. அதனால் நீங்கள் நகரத்திற்கு செல்லுங்கள். நான் சஞ்சனாவை கவனித்துக் கொள்வேன். அவள் மிகவும் நல்ல குழந்தை. எனக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது என்றேன். அம்மா, இல்லை இல்லை, அப்படி செய்ய முடியாது. அக்கம் பக்கத்தினர் பேசுவார்கள் என்றாள். எனக்கு கோபம் வந்தது. நான், அம்மா, நீங்கள் அக்கம் பக்கத்தினர் பேச்சுக்களை எப்போது நம்ப ஆரம்பித்தீர்கள்? என் எண்ணம் என்னவென்று உங்களுக்கு தெரியும் அல்லவா? உங்கள் மகனை நீங்கள் நம்பவில்லையா? நீங்கள் நிம்மதியாக திருமணத்திற்கு செல்லுங்கள். எல்லாவற்றையும் என் மீது விட்டு விடுங்கள்.
உங்கள் வளர்ப்புக்கு ஒருபோதும் களங்கம் வரவிட மாட்டேன் என்றேன். என் அம்மாவுக்கு என் மீது நம்பிக்கை இருந்தது. என் மீது நம்பிக்கை வைத்து அவர் திருமணத்திற்கு சென்றார். இப்போது இந்த வீட்டில் நானும் சஞ்சனாவும் இருந்தோம். அவள் என்னிடம், சார், உங்கள் அம்மா எங்கே சென்றார் என்று கேட்டாள். நான் அவருக்கு வெளியே கொஞ்சம் வேலை இருந்தது, இரவு வந்து விடுவார் என்றேன். நான் அவளிடம் வேறு எதுவும் சொல்லவில்லை. அம்மா வேலைக்காக சென்றார், விரைவில் திரும்பி வந்து விடுவார் என்று சொன்னேன். அவள் என் பேச்சை நம்பினாள். ஆனால் உள்ளுக்குள் நானும் கவலைப்பட்டேன். ஏனென்றால் நான் அப்படி செய்திருக்க கூடாது என்று இப்போது எனக்கு தோன்றியது. நான் அவளிடம் பொய் சொல்லியிருக்க கூடாது. ஆனால் நான் நிர்பந்திக்கப்பட்டேன். இந்த வீட்டில் நாங்கள் இருவரும் தனியாக இருக்கிறோம் என்று சஞ்சனாவுக்கு தெரிய விரும்பவில்லை. என் மீது அவளுக்கு தவறான எண்ணம் வந்துவிடக் கூடாது என்று நான் விரும்பவில்லை. அவள் தன் அறைக்கு சென்று படுத்தாள். நானும் என் அறைக்கு வந்தேன். நான் ஆழ்ந்த தூக்கத்தில் இருந்தபோது திடீரென்று என் அறையின் கதவு நடு இரவில் திறக்கப்பட்டது போல் உணர்ந்தேன். என் அறையில் இருள் சூழ்ந்திருந்தது. என் படுக்கையில் யாரோ வந்து படுத்தது போல் நான் உணர்ந்தேன். இதை பார்த்து என் உணர்வுகள் பறந்தன. திடீரென்று சஞ்சனாவை பற்றிய எண்ணம் வந்தது. நான் உடனடியாக என் அறையில் இருந்த மங்கலான விளக்கை ஒளிரவிட்டேன். ஆனால் என் அருகில் சஞ்சனாவை பார்த்ததும் நான் ஆச்சரியப்பட்டேன். என் படுக்கையில் சஞ்சனா படுத்திருந்தாள். நான், சஞ்சனா, இது என்ன? நீ இங்கு என்ன செய்ய வந்தாய்? உன் அறைக்கு செல் என்றேன். அவள், சார், தவறாக நினைக்காதீர்கள். ஆனால் எனக்கு இருட்டிலும் தனியாக வீட்டிலும் தூங்கும் பழக்கம் இல்லை. நான் ஒருபோதும் தனியாக தூங்கியது இல்லை. நான் தூங்கும் போதெல்லாம் அப்பாவின் அறையில் தூங்குவேன். நான் என் படுக்கையை அப்பாவின் அறையிலேயே வைத்துள்ளேன். நான் தவறாக புரிந்து கொள்ளவில்லை என்றாள். இந்த வீட்டில் நானும் நீங்களும் தவிர வேறு யாரும் இல்லை என்பதையும் நான் அறிவேன். ஆனால் நான் என்ன செய்ய முடியும்? எனக்கு தனியாக வீட்டில் பயமாக இருக்கிறது. நான் தனியாக தூங்க முடியாது. அதனால் நான் உங்கள் அருகில் தூங்குவேன் என்றாள். அவள் சொன்னதை கேட்டு அவளது பைத்தியகாரத்தனத்தை பார்த்து என் தலையை சுவரில் அடிக்க விரும்பினேன். இது என்ன மாதிரியான பெண்? என் அருகில் இருப்பதில் வெட்கப்படவில்லையா? நான் அவளிடம், சஞ்சனா, நீ அவ்வளவு சிறியவள் அல்ல. நாம் இருவர் ஒரே அறையில் இருக்க முடியாது என்பதை நீ அறிவாய் அல்லவா? இதையும் நான் உனக்கு விளக்க வேண்டுமா என்றேன். அவள், எனக்கு தெரியும். ஆனால் நான் என்ன செய்ய முடியும்? நான் நிர்பந்திக்கப்பட்டேன். நான் ஒருபோதும் தனியாக தூங்கியது இல்லை. நான் நீண்ட நேரம் தனியாக அறையில் தூங்க முயற்சித்தேன். ஆனால் எனக்கு மிகவும் பயமாக இருந்தது. நான் மிகவும் நிர்பந்தத்தில் உங்கள் அறைக்கு வந்தேன். நான் அமைதியாக உங்கள் காலடியில் சென்று தூங்க நினைத்தேன். ஆனால் நான் தனியாக அறையில் தூங்க மாட்டேன் என்றாள். இதை சொல்லி அவள் அழ ஆரம்பித்தாள். அவளது குரல் என் உள்ளே கலக்கத்தை ஏற்படுத்தியது. நான் உடனடியாக, சரி, அமைதியாக இரு.
நான் ஒரு தீர்வு கண்டுபிடித்துக் கொள்கிறேன் என்றேன். ஆனால் எனக்கு எந்த தீர்வும் தெரியவில்லை. அதனால் நான் ஒரு போர்வை எடுத்து என் படுக்கைக்கு அருகில் ஒரு இடத்தை உருவாக்கி அவளிடம், நீ இங்கே தூங்கு, நான் படுக்கையில் தூங்குகிறேன் என்றேன். அவள் எனக்கு படுக்கையில்தான் தூக்கம் வரும், தரையில் எனக்கு தூக்கம் வராது என்றாள். நான் கட்டாயமாக அவளுக்கு என் இடத்தை கொடுத்தேன். அவள் படுக்கையில் தூங்கினாள். நான் தரையில் ஒரு போர்வையை விரித்து தூங்கினேன். நான் உள்ளுக்குள்ளேயே என்னை திட்டிக் கொண்டிருந்தேன். என் மனதில் இந்த விஷயம் ஏன் தோன்றவில்லை என்று. அம்மா நகரத்திற்கு வெளியே செல்கிறார், அவர் வீட்டில் இருக்க மாட்டார், அதனால் நான் ஒருபோதும் சஞ்சனாவை என் அருகில் அழைத்து வந்திருக்க கூடாது என்று. ஆனால் இப்போது சஞ்சனா இனிமையான தூக்கத்தில் மகிழ்ச்சியாக தூங்கிக் கொண்டிருந்தாள். ஆனால் எனக்கு தரையில் தூக்கம் வரவில்லை. மேலும் சஞ்சனாவின் தூங்கும் விதம் என்னை இன்னும் அதிகமாக தொந்தரவு செய்தது. ஒன்று, அவள் மிகவும் தாராளமான நைட் சூட்டில் இருந்தாள். மேலும் போர்வை போர்த்தவில்லை. முழு போர்வையையும் கழற்றி தூங்கிக் கொண்டிருந்தாள். என் பார்வை மீண்டும் மீண்டும் அவள் மீது பதிந்தது. என் இதயத்தின் உணர்வுகள் கட்டுப்பாட்டை இழந்தன. நான் எப்படியோ என்னை கட்டுப்படுத்தி கொண்டேன். ஆனால் நான் இனி என்ன செய்ய வேண்டும் என்று முடிவு செய்திருந்தேன். அடுத்த நாள் எனக்கு மிகவும் கோபமாக இருந்தது. சஞ்சனா சீக்கிரம் எழுந்தாள். அவள் விளக்கை ஒளிரவிட்டாள். நான் அவளிடம் கோபமாக, இது என்ன செய்கிறாய் என்றேன். நான் இப்போது அவளை திட்டப்போவதாக முடிவு செய்திருந்தேன். எப்படியோ நான் அவளுக்கு பாடம் கற்பிக்க ஆரம்பித்ததும் நான் அவளை மிகவும் திட்டினேன். அவளுக்கு ஒரு தலைப்பை மீண்டும் மீண்டும் மனப்பாடம் செய்ய சொன்னேன். அது அவளுக்கு மனப்பாடம் ஆகாத போது கோபத்தில் நான் அவளை ஒரு அறை கூட அடித்தேன். அவள் தன் கன்னத்தை பிடித்து ஆச்சரியத்துடன் என்னை பார்த்தாள். நான் இந்த அறை திட்டமிட்டு அடித்தேன். இரவில் அவள் மீண்டும் என் அருகில் வரக்கூடாது என்பதற்காக. நான் உணர்ச்சி வசப்பட்டு எந்த தவறும் செய்ய விரும்பவில்லை. சஞ்சனாவும் புரிந்து கொண்டாள், பெரிய கண்களில் கண்ணீருடன். சரி, நான் இனி உங்களை ஒருபோதும் தொந்தரவு செய்ய மாட்டேன். நான் என் வீட்டிற்கு திரும்பி செல்கிறேன் என்றாள். ஆனால் நானும் நிர்பந்திக்கப்பட்டேன். அவளை திருப்பி அனுப்ப முடியவில்லை. 3 நாட்கள் அப்படியே கடந்தன. நான் மிகவும் மோசமாக உணர்ந்தேன். ஆனால் அதன் பிறகு சஞ்சனா தன் அப்பாவிடம் அனைத்தையும் சொன்னாள். ஆனால் ஆசிரியர் என்னிடம் எதுவும் சொல்லவில்லை. அவர் வெட்கப்பட்டார். நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். என் மகள் குறும்புக்காரி என்பதை நான் அறிந்திருந்தேன். அவள் நிச்சயமாக அப்படி ஒரு காரியத்தை செய்வாள் என்றார். நான் ஆசிரியரிடம், பரவாயில்லை, சஞ்சனா ஒரு சிறிய குழந்தை, அப்பாவி, அவளுக்கு புரிதல் இல்லை, அதனால் நான் அவளுக்கு அனுமதி கொடுத்தேன் என்றேன்.
ஆனால் அடுத்த நாள் ஆசிரியர், இப்போது சஞ்சனா உன்னிடம் படிக்க மாட்டாள். அவளுக்கு ஒரு பெண்ணை ஏற்பாடு செய்வேன். அவள் அவளுக்கு பாடம் கற்பிப்பாள். அப்போதுதான் அவள் பயந்து படிப்பாள் என்றார். இப்படி அவள் இப்போது என்னிடம் படிக்கவில்லை. ஆனால் என் பிழைப்பு இன்னும் நடந்து கொண்டிருந்தது. நான் மெதுவாக சஞ்சனாவை மறந்துவிட்டேன். ஆனால் என் இதயத்தின் ஒரு மூலையில் அவள் இன்னும் குடிகொண்டிருந்தாள். நான் அவளை அடித்த போது அவளது கண்களில் கண்ணீர் மின்னிய அந்த தருணத்தை நினைத்து பார்க்கும்போது என் இதயத்தில் ஒரு வலி உண்டாகிறது. என் காரணமாக சஞ்சனாவின் கண்களில் கண்ணீர் வர நான் விரும்பவில்லை. ஆனால் அந்த நேரத்தில் சஞ்சனாவை அறைவது அவசியமாக இருந்தது. இல்லையெனில் அவள் எந்த வயதில் இருந்தாலோ அவள் எந்த நேரத்திலும் திசை மாறலாம். மற்றும் நானும் அந்த நேரத்தில் ஒரு நுட்பமான வயதில் இருந்தேன். எங்கள் இருவரின் வயதும் வழி மாறும் வயதாக இருந்தது. அந்த நேரத்தில் நான் ஏதாவது தவறு செய்திருந்தால் வாழ்நாள் முழுவதும் என் கண்களை நான் சந்திக்க முடியாது. என் அம்மாவின் முன்னால் நிமிர்ந்து பேச முடியாது. அதனால் கட்டாயமாக சஞ்சனாவை சரியான பாதைக்கு கொண்டு வர அவளை அறைவது அவசியமாக இருந்தது. 5 வருடங்கள் கடந்துவிட்டன. ஒரு நாள் அவள் இப்போது பல்கலைக்கழகத்திற்கு சென்று விட்டாள் என்று எனக்கு தெரிய வந்தது. நான் மிகவும் ஆச்சரியப்பட்டேன். ஏனென்றால் அந்த நேரத்தில் நான் இளங்கலை அறிவியல் படித்துக் கொண்டிருந்தேன். அவள் என்னுடன் 7 வயது இளையவள். ஒரு நாள் திடீரென்று என் பார்வை பல்கலைக்கழகத்தின் வாயிலில் சஞ்சனா மீது பட்டது. அவளது அழகை பார்த்து நான் ஆச்சரியப்பட்டேன். அவள் ஒரு சிறிய குறும்புக்காரி அல்ல, ஆனால் ஒரு பெரிய புத்திசாலித்தனமான பெண்ணாக மாறியிருந்தாள். அவளுக்கு பல்கலைக்கழகத்தின் காற்று பட்டு இருந்தது. சில பையன்கள் அவளை சுற்றி நின்று அவளுடன் பேசிக் கொண்டிருந்தனர். நான் ஆச்சரியப்பட்டேன். நான் ஒரு முறை அவளை பார்த்தேன். ஒருவேளை அவள் என்னையும் அடையாளம் கண்டு கொண்டாள். ஆனால் அவள் என் அருகில் வரவில்லை. அவள் ஏன் என் அருகில் வரவில்லை என்று நான் மிகவும் ஆச்சரியப்பட்டேன். பல நாட்கள் அப்படியே கடந்தன. என் இதயம் எங்கோ துடித்துக் கொண்டிருந்தது. இதயத்தில் மறைந்திருந்த சஞ்சனாவுக்கான காதல் மீண்டும் துடித்தது. நான் தினமும் சஞ்சனாவை பார்ப்பேன். அவளுடன் அதே 3-4 பையன்கள் இருப்பார்கள். அவர்கள் அவளது நண்பர்களாகிவிட்டனர். இது எனக்கு மிகவும் மோசமாக உணர்ந்தது. கட்டாயமாக ஒரு நாள் நான் சஞ்சனாவிடம் சென்றேன். நீ என்னை அடையாளம் கண்டு கொண்டாயா என்று நான் அவளிடம் சொன்னேன். அவள் என் கேள்விக்கு பதில் சொல்லவில்லை. நான் மிகவும் கோபமடைந்தேன். அவளது கையை பிடித்து அவளை ஒரு பக்கமாக அழைத்துச் சென்றேன். அவள், நீ என்ன செய்கிறாய் என்றாள். நான் அவளிடம், நீ என்னை இப்படி புறக்கணித்தால் நான் இதை செய்ய நிர்பந்திக்கப்படுவேன். அதனால் அமைதியாக என் பேச்சை கேள் என்றேன்.
சஞ்சனா, நான் உன்னை மிகவும் தொந்தரவு செய்தேன் என்பதை நான் அறிவேன் என்றாள். அவள் சொன்னதை கேட்டு நான் ஆச்சரியப்பட்டேன். நான் உனக்கு பாடம் கற்பித்தேன், இதற்கு இப்படித்தான் பழி வாங்குவாயா? நீ என்னை மிகவும் மதித்தாய், ஆனால் இப்போது என்னுடன் இப்படி பேசுவாயா என்றேன். அவள் அந்த நேரத்தில், நீ என் ஆசிரியர், ஆனால் இப்போது நீ எனக்கு எதுவும் இல்லை. எனக்கு தெரியாதவர்களுடன் நான் அப்படித்தான் பேசுவேன் என்றாள். நான் மிகவும் கவலைப்பட்டேன், அவளிடம் எப்படி மன்னிப்பு கேட்பது என்று. பிறகு ஒரு நாள் நான் அவளிடம் மன்னிப்பு கேட்டேன். நான் அவளிடம், அந்த நேரத்தில் நான் உன்னை கோபப்படுத்துவது மிகவும் அவசியமாக இருந்தது. நான் உன்னை கோபப்படுத்தவில்லை என்றால் நிறைய தவறுகள் நடந்திருக்கும். நீயும் நானும் எந்த நுட்பமான வயதில் இருந்தோமோ அந்த வயது மிகவும் நுட்பமானது. ஒரு சிறிய தவறு நம் இருவரையும் அழித்துவிடும். அதனால் கட்டாயமாக நான் உன்னை கோபப்படுத்த வேண்டியிருந்தது. உன் மீது கை உயர்த்த வேண்டியிருந்தது. ஏனென்றால் ஒரு இளம் பையனும் பெண்ணும் இப்படி தனியாக தூங்குவது ஒரு சிறிய விஷயம் அல்ல. நான் உன்னை கோபப்படுத்தினேன், அதனால் நீ கோபப்பட்டு என்னிடமிருந்து தனியாக தூங்க ஆரம்பிப்பாய் என்று. நான் ஒரு பையன், எவ்வளவு காலம் என்னை கட்டுப்படுத்த முடியும்? நான் உனக்கு எந்த தவறும் செய்ய விரும்பவில்லை. உண்மை என்னவென்றால் நான் மெதுவாக உன்னை நேசிக்க ஆரம்பித்தேன். உன்னுடன் காதல் கொண்டேன் என்றேன். என் பேச்சை கேட்டு அவள் அமைதியாக இருந்தாள். எதுவும் பேசவில்லை. ஆனால் அவளது கண்களின் ஒளிர்தல் அவள் என் பேச்சை கேட்டு மகிழ்ச்சி அடைந்தாள் என்று எனக்கு காட்டியது. ஒருவேளை அவளும் என்னை காதலித்திருக்கலாம். அவள் சென்று விட்டாள். ஆனால் நானும் அங்கு நிற்கவில்லை. திரும்பி நடந்தேன். ஏனென்றால் இப்போது நான் அறிந்திருந்தேன், ஒருவேளை அவள் தன் தவறை உணர்ந்து என்னிடம் மன்னிப்பு கேட்க வருவாள் என்று. ஆனால் நாட்கள் அப்படியே கடந்தன. சஞ்சனா என் அருகில் வரவில்லை. சில நாட்கள் அப்படியே கடந்தன. ஒரு நாள் யாரோ என்னை அழைத்தனர். நான் திரும்பி பார்த்ததும் அது சஞ்சனா. அவள் என் அருகில் வந்து, என்னை மன்னிக்கவும், நான் இவையெல்லாம் செய்திருக்க கூடாது. ஆனால் நான் என்ன செய்ய முடியும்? நான் ஒருபோதும் நீங்கள் பேசுவது போல் யாரிடமும் பேசியதில்லை. நீங்கள் எனக்கு பாடம் கற்பித்ததற்கு மிக்க நன்றி. ஆனால் நான் மிகவும் நுட்பமானவள். என் அப்பா ஒருபோதும் என்னிடம் அப்படி கடுமையாக பேசியதில்லை. ஆனால் நீங்கள் அன்று என்னை அறைந்தீர்கள். அன்றிலிருந்து நான் என் அப்பாவிடம் சொல்ல முடிவு செய்தேன். இனி நான் உங்களிடம் படிக்க மாட்டேன். என் அப்பாவிடம் சொல்லி வேறு ஒரு ஆசிரியரை அமர்த்தி கொள்வேன் என்று நான் நினைத்தேன் என்றாள். அவள் சொன்னதை கேட்டு நான் சற்று சிரித்தேன். அடுத்த நாள் நான் என் அம்மாவை என் உறவு பற்றி சஞ்சனாவின் அப்பாவிடம் பேச அனுப்பினேன். என் ஆசிரியரும் இந்த உறவில் எந்த ஆட்சேபனையும் இல்லை. அவர் மகிழ்ச்சியுடன் இந்த உறவை ஏற்றுக்கொண்டார். சரியாக 15 நாட்களுக்கு பிறகு சஞ்சனா என் மணமகளாக என் அறையில் அமர்ந்திருந்தாள். நான் அவளுக்கு முன்னால் அமர்ந்து அவளை பார்த்து கொண்டிருந்தேன். அவள் வெட்கத்தால் தன்னுள்ளே சுருங்கி போயிருந்தாள். நான் அவளது கையை பிடித்து, சஞ்சனா, இப்பொழுது நீ முழு உரிமையுடன் என் படுக்கையில் என்னுடன் ஒட்டி கொண்டு தூங்கலாம் என்றேன்.
இதை சொல்லி நான் சஞ்சனாவின் கையை முத்தமிட்டேன். அவளும் வெட்கப்பட்டு என் மார்பில் சாய்ந்தாள். நன்றி.